என்னடா வருண், வந்ததுலேருந்து என்னையே பார்த்துட்டு இருக்க, பேச மாட்டேங்கிற?
நீ ஃபர்ஸ்ட் பேசவே நினைச்சேன், நீ பேசவே மாட்டேங்கிற, அமைதியாவே இருக்க.
நீ தானே வர சொன்ன, பார்க்கணும் பேசணும்னு சொன்னீல, அப்ப நீ தான் ஃபர்ஸ்ட் ஆரம்பிக்கணும்.
எப்படி ஆரம்பிக்கிறதுனா தெரியல.
எதுக்கு வர சொன்ன? என்ன பேசணும் உனக்கு?
அக்கா, ஒரு லிட்டர் தேங்காய் எண்ணெயும் அரை கிலோ மிளகாத்தூள் வேணும்.
அவ்வளோதானே, ஈஸியாக வாங்கிடலாமே.
என்னடி உங்க அப்பா மளிகை கடை வச்சதுனால ஈஸியா வாங்கலாம் அப்படி சொல்றியா?
அப்புறம் நீ அடக்க மடக்கா பேசினா நானும் அப்படிதான்.
சரி, நான் கோவப்படக்கூடாது, ஃபுல்லாவே பேசுறேன். இதுக்கு நோட்டெல்லாம் எடுத்து வந்திருக்க? இல்ல செல்போன் வேணும் மடியிலே வச்சிருக்க, தூக்கி தூர வீசுவேன்.
அச்சோ அதெல்லாம் வேண்டாம். அடிக்கிற புக்கை யாராவது தூர வீசுவாங்களா? ஆஹா, அதெல்லாம் தப்புடா. ஃபோனை தூர வீசினேன் எங்க அப்பா வேற செல்லே வாங்கி தர மாட்டாரு.
நான் வாங்கி தரேன்டி உனக்கு.
நீ வாங்கி கொடுக்குற செல்ஃபோன்லாம் எனக்கு வேண்டாம். அப்பா வாங்கி கொடுத்த செல்லே எனக்கு போதும்.
பரவாயில்லையடி, ஐயோ உங்க அப்பாக்கு பறந்து பேசுற, நீ விட்டுட்ட.
உன்னை எங்கடா விட போறேன்? நீ இருக்க பிடிச்சிருக்கேனே.
சரி, இருக்க பிடிச்சிருக்க, நீ பாட்டு தள்ளி உட்காந்துருக்க, இருக்க பிடிச்சிருக்கியா? ஆளு மண்டை சைஸையும் பாரு.
ஏன் என் மண்டை சைஸ் நல்லா இல்லையா?
ஆக்கா ஆள விடுமா சாமி, எதை சொன்னாலும் குத்தன்னு கண்டுபிடிக்கிறப்ப
குத்தம்லாம் கண்டுபிடிக்கல, நான் குத்தம்லாம் கண்டுபிடிக்கல. நான் எப்படி வந்திருக்கேன்?
ஒரு பேரழகி.
பேரழகியா தானே புடவை கட்டி பூவெல்லாம் வச்சிருக்கேன். பார்த்துட்டு ஏதாவது சொல்றியா நல்லா இருக்குன்னு? நீ தானே கட்டிட்டு வர சொன்ன, நல்லா இருக்குன்னு சொல்ல மாட்டேன். ஆனா மற்ற விஷயம்லாம் பேசிட்டு இருப்ப.
சுவாதி,
என்ன போ.
என்னடி கோச்சிக்கிட்டியா?
தானே இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன்.
ஏய் கோச்சுக்காதடி, புடவையில ரொம்ப அழகா இருக்கு நீ.
நல்லா இருக்கேனா?
நிஜமாடி, எப்பவுமே சுடிதாரே போட்டு வருவ. சரி, என் பொண்டாட்டிய புடவையில பார்க்கணும்னு ஆசையா இருந்துச்சு, அதான் கட்டிட்டு வர சொன்னேன்.
கட்டிட்டு வர சொன்னா மட்டும் பத்தாது, எடுத்து கொடுக்கணும்.
உனக்கு இல்லாதடி, கடைக்கு வா, இப்போ போய் எடுத்துறேன்.
இப்பெல்லாம் வேணாம், நான் கல்யாணத்துக்கு அப்புறம் எங்க வீட்ல இருந்து பீரோ எடுத்துட்டு வந்துடுறேன். எனக்கு பீரோ ஃபுல்லா துணியை வாங்கி கொடுத்துரு. ஓகேவா?
என்னடி நக்கலா?
இல்ல விக்கலு.
நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்றடி. ஒரு புடவை பத்தாதான் பீரோல் ஃபுல்லா வைக்கிறதுக்கு புடவை வேணுமா? நான் என் சொத்தையை அழிச்சுதான் வாங்க முடியும்.
ஏன்டா நானும் பட்டு புடவையா கேக்குறேன்?
நீ தினமும் எனக்கு பிடிச்ச மாதிரி புடவையை கட்டு, பீரோல் ஃபுல்லா பட்டு புடவையா வாங்கி தரேன்.
அப்படியா?
ஆமாண்டி, கண்டிப்பா.
சரி சரி, வேற எதுவும் இல்ல.
வேற என்னடி?
அடுத்து
அடுத்து என்ன சொல்ல வர? இங்க யாருமே இல்ல, நம்ம ரெண்டு பேர் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்ல வரியா?
வேற பிச்சு புடவை பாத்துக்கோனைய.
அதை சிரிச்சுக்கிட்டே சொல்ற, அப்புறம் என்ன? ஓகே தானே?
அதெல்லாம் வேண்டாம். அப்பா கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டதே பெருசு.
அதுவும் பெரிய சண்டைக்கு அப்புறம் தான் ஒத்துக்கிட்டாரு.
எப்படியோ ஒத்துக்கிட்டார்ல எங்க அப்பா, இது வரைக்கும் சந்தோஷப்படுறா.
சரி சரி ஓகே. என்னடி பூ வச்சிருக்க தலையில? அப்படியே ஜவ்வுன்னு வாசம் இழுக்குது நீ.
மல்லிப்பூடா.
எப்பா நீ வேற சென்ட் அள்ளி பூசிட்டியா? மல்லிப்பூ வாசம் வேற. அப்படியே உன்னை இறுக்கி கட்டி அடிக்கணும் போல தோணுது எனக்கு.
ஏய், என் வீட்டு பக்கம் கிளம்பிட வேண்டாம். அப்புறம்
என்னடி இதுக்காக தான் பேச வர சொன்னதா உன்னைய? நீயா பேசுறது எதுக்காக? கொஞ்சம் ரொமான்டிக்காக தான்.
கூட எனக்கு பயமா இருக்கீங்க.
நான் இருக்கேலடி, என்ன பயம்?
இல்லடா யாரும் இல்லையா? பாட்டுக்கு எசக்க பசக்கா பேசிட்டு இருக்க, அதான் பயமா இருக்கு. அப்படி இருந்தாலும் யாராவது பார்த்தாலும்.
பார்த்தா கூட பயப்படுவியா?
ஆமாண்டா, இப்போ எங்க அப்பாட்ட சொல்லிட்டாங்கன்னா என்ன பண்றது?
இப்போ தானேடி சொன்னேன் உங்க அப்பாவே ஓகே சொல்லிட்டாருன்னு, அப்புறம் என்னடி பயம்?
ஏய், எங்க அப்பாட்ட சொல்லாம வந்துட்டேன்டா.
என்னடி சொல்ற, சொல்லாம வந்துட்டியா?
ஆமாண்டா, எங்க அம்மா வேற ஊர்ல இல்லைன்னு சொன்னேல, அப்பாட்ட என்ன சொல்றது? ஸ்பெஷல் கிளாஸ்ன்னு சொல்லிட்டு வந்துட்டேன்.
உங்க அப்பா சந்தேகப்பட்டிருப்பாரே.
ஏன்?
இல்ல புள்ள ஸ்பெஷல் கிளாஸ் போது புடவையெல்லாம் கட்டிட்டு போதேன்ட்டு எதுவும் நினைக்கல?
இல்ல இல்ல, அது மாதிரிலாம் எங்க அப்பா கிடையாது.
இப்போ உங்க அப்பாவே ஏமாத்திருக்க.
ஏன் நீ ஃபோன் பண்ணி சொல்லியிருக்க வேண்டியதானே? ஆமா, நான் சுவாதியை வெளியே கூட்டிட்டு போறேன், உங்க பர்மிஷன் கொடுங்கன்னு கேட்க வேண்டியதானே?
அப்பா பார்த்தாலே பயமா இருக்கு எனக்கு. இதுல நான் பர்மிஷன் வேற கேட்கணுமாக்கும்?
தெரியுதுல, அப்ப எதுக்கு பேசுற? வாய மூடு.
வாய மூடுனா பேச முடியாதடி.
இப்ப பேசாமையே உட்காந்துரு அப்படியே.
வாய மூடுன்னு சொல்லிட்டல, நான் பேசாமையே இருக்கேன். எப்படி பேசுவேன்னு பாக்குறேன்.
ஆ
என்னடி ஆய் உண்டு?
இப்ப பேசிட்டியே, அப்புறம் என்ன?
என்னடி பண்றது? சரி,
இப்ப எதுக்குடா பக்கத்துல வர? நான் கூட கோவப்பட்டேல.
எங்கடி கோவப்பட்ட? தானே இங்க உட்காந்து பேச பயமா இருக்குன்னு சொன்னேன், அதனாலதான் பக்கத்துல வந்தேன்.
முத நவுந்து உட்கார்றா.
என் பொண்டாட்டி பக்கத்துல நான் உட்காருவேன், வேற யார் கேட்கறது?
நான் கேட்பேன்.
நீயும் கேட்க முடியாது போடி.
நவுந்து உட்காருன்னு சொன்னேன்.
யாருமே இல்லையே, ஏன்டி இப்படி?
கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அதெல்லாம்.
பக்கத்துல தான் வந்து உட்காந்தேன், வேற எதுவுமே இல்லை. பிடிக்கலன்னா சொல்லிடு, நான் தூரம் உட்காந்துக்கிறேன். சொல்லுடி, பிடிச்சிருக்கா பிடிக்கல என்னைய? வந்ததுல இருந்து ஒரு பிடிப்பாவே பேச மாட்டேங்கிற, ஏனோ தானோன்னு பேசிட்டு இருக்க.
ஏன்டா இப்படிலாம் பேசுற?
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் நம்ம சந்திக்கிறோம். பக்கத்துல உட்காந்து கூட தப்பா?
அப்படிலாம் இல்லடா.
அப்ப எனக்கு ஒரு உண்மையை சொல்லு, எனக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா?
ம்
சொல்லுடி.
பிடிச்சிருக்கு.
என்னைய பிடிச்சிருக்கா இல்ல நான் பக்கத்துல உட்காந்துருக்கிறது பிடிச்சிருக்கா?
இதெல்லாம் ஒரு கேள்வியாடா?
சொல்லுடி.
ரெண்டுமே பிடிச்சிருக்கு.
எனக்கு புரியல, தெளிவா சொல்லு.
ஆ உன்னையும் பிடிச்சிருக்கு, பக்கத்துல உட்காந்துருக்கிறதும் பிடிச்சிருக்கு.
இதுக்கு முன்னாடி ஏன்டா பக்கத்துல வர அப்படின்னு சொன்ன?
நான் சும்மா சொல்வேன்.
அப்ப ஓகே ஓகே.
என்னடா ஓகே?
எனக்கும் உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த சிரிப்பும் பிடிச்சிருக்கு, சேலையும் பிடிச்சிருக்கு, இந்த மல்லிப்பூவும் பிடிச்சிருக்கு, ஏன் உன்னே ரொம்ப பிடிச்சிருக்கு சுவாதி.
உன்னையும் தான்டா.
சரி போது நிறுத்து.
ஆமா, உனக்கு கவனிச்சியா?
என்னதுடி?
நம்ம ரெண்டு பேரும் ஒரே கலர் ட்ரெஸ் போட்டிருக்கோம்ல.
அட ஆமால, மறந்துட்டேன் பாரு. சேம் பின் சாக்லேட் குடி.
சாக்லேட்லாம் கிடையாது, சாக்லேட்லாம் கிடையாது.
அப்புறம் லிப் டு லிப் கிஸ்ஸா?
டேய் அடி வாங்குவடா. டேய் முத தள்ளி உட்காரா நீ.
இப்பதான் பிடிச்சிருக்குன்னு சாக்லேட் கேட்ட. யதார்த்தமா அப்படி சொன்னதுக்கு தள்ளி உட்காருங்கிற.
போடா, எனக்கு வெக்கமா இருக்கு.
என்னடி வெக்கம் வருது?
எனக்கு என்ன பேசுறதுனே தெரியலடா.
போன்ல பேசினா கண்ட மணிக்கு என்னென்னமோ பேசுவ, நேர்ல பக்கமும் பேச வரலங்கிற.
நான் சொல்றேன்ல, ஒரு மாதிரியா இருக்கு.
சரி அப்புறம் தூர போயிட்டுமா?
ஏண்டா?
அப்பதான் நல்லா பேசுவ. உன பக்கத்துல இருந்தா உனக்கு பேச வராது.
ம் போடா.
சரி போடான்ட்டு நான் நான் போயிடுறேன்.
ம் போவாத போவாத, இங்கே இரு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தாப்புல தான் வந்தோம், சேர்ந்தாப்புல தான் வீட்டுக்கு போனோம்.
நான் உங்க வீட்லயே வந்து விட்டுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், எங்கள் வீட்டு தெருமுக்குள்ள இறக்கி விடு, நான் போய்க்கிறேன்.
நான் உங்க வீட்டுக்கே வரேன்னு சொல்றேல.
ஏய் எங்கள் அப்பாவுக்கு தெரிஞ்சு உத தான் வாங்குவேன். நானே பொய் சொல்லிட்டு வந்திருக்கேங்கிறேன், பாட்டுக்கு என் வீட்டில் வரேங்கிற. வேண்டாம் நீ வேற, எங்கள் வீட்டில் ஏகப்பட்ட பிரச்சனையாக நடந்துட்டு இருக்கு.
அதான் ஃபோன் பண்ணி சொன்னியடி, உங்க அம்மா ஊருக்கு போயிருக்காங்கன்ட்டு. உங்க அம்மா வீட்டுல ஏதோ ப்ராப்ளம்னு சொன்னீல.
ம் அதே தாண்டா, ரொம்ப கஷ்டமா இருக்கு.
கஷ்டமா இருக்கா? உங்க நேரம் என்கிட்ட நல்லா சிரிச்சு பேசிட்டு இருந்த, இப்ப கஷ்டமா இருக்குங்கிற.
பார்த்தோன்னே எனக்கு மனசுல அவ்வளோ சந்தோஷம். ரொம்ப நாள் கழிச்சு நம்ம பார்க்குறோம், அப்போ கூட மூஞ்சி உம்மு வச்சு தான் நல்லாவா இருக்கும். அதனால தான் சிரிச்சு பேசினேன். அது தப்பா?
இல்ல இல்ல தப்பு இல்ல.
இல்ல இல்ல, இப்போ வாய மூடு.
சுவாதி, ஃபோன் வைப்ரேட் ஆகுற மாதிரி சவுண்ட் கேக்குது.
ஏ ஆமாண்டா, சைலண்ட்ல போட்டேன்.
யாருன்னு எடுத்து பாருடி.
அச்சச்சோ போச்சு, நல்லா மாட்டிக்கிட்டேன்டா.
என்னடி சொல்ற? உங்க அப்பா ஃபோன் பண்ணிருக்காரு.
ஏய் அதான்டா பயமா இருக்கு எனக்கு.
எதுக்கடி பயப்படுற இப்படி?
ஏய் எங்க அப்பா ஃபோன் பண்ணிருக்காருங்கிறேன், என்ன பயம் இல்லையா உனக்கு?
லூசு, நம்ம இங்க பேசுறது என்ன உங்க அப்பாவுக்கு தெரிய போதா?
அட ஆமா.
இல்ல இல்ல, நீ சொல்லாம தானே வந்தேன்னு சொன்ன. ஸ்பெஷல் கிளாஸ்னு சொன்ன, அப்புறம் ஏன்டி பயப்படுற?
சரி.
ஃபோன் அட்டன் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்டு வாடி.
ம் சரிடா.
அப்பாவுக்கு பயப்படுற மாதிரி தான் நடிப்பா. இங்க தனியா வந்திருக்கோம், அப்படியே பயந்து நடுங்குறாளே. ஏன் டம்மி பீஸா போல இருக்கு. இப்போ உங்க அப்பாவுக்கு பயந்துக்கிட்டு.
இந்த வீட்டுக்கு வரேன்ப்பா. ஆ உடனே வரேன்.
என்னடி ஆச்சு? என்னடி ஆச்சு? என்ன சொல்றாரு உங்க அப்பா? முகத்தை எப்படி சோகமா வச்சிருக்க? வந்து உட்காரு வா.
அது வந்து உட்காரதா? நான் வீட்டுக்கு கிளம்பணும்டா.
அதுங்காட்டி என்னடி வீட்டுக்கு கிளம்புங்கிற? இப்ப பேசி அரை மணி நேரம் ஆகுது. அப்பவே உன்கிட்ட சொன்னேனா இல்லையா ஒன்றரை மணி நேரம் என் கூட இருக்கணும்ட்டு?
அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாதுடா. இப்பயே எங்க வீட்டு தெருமுக்குள்ள இறக்கி விட்டுரு.
சரி, உங்க அப்பா என்ன சொன்னாருன்னு சொல்லு. எதுக்கு ஃபோன் பண்ணாரா உனக்கு?
வீட்டுல விஷயம் எங்க அப்பாக்கு தெரிஞ்சு போச்சு.
என்னடி சொல்ற?
டேய் உன்கிட்ட நான் சொன்னேல அப்பா கிட்ட அம்மாச்சி வீட்டு விஷயத்த மறைச்சிட்டேன்ட்டு.
ஆமா.
மாமாவே ஃபோன் பண்ணி எங்க அப்பாட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டாரு. நான் தான் மாட்டிக்கிட்டேன். எங்க அப்பா உடனே புறப்பட்டு வீட்டுக்கு வாங்குறாரு.
ஏண்டி, உங்க அப்பா கடையில தானே இருப்பாரு, போய் என் வீட்டுக்கு வர சொல்றாரு?
ஏய் லூசு, நான் தான் எங்க அப்பாட்ட போய் சொல்லிட்டேல. அப்பாக்கு எல்லாம் உண்மையே தெரிஞ்சிச்சுங்கிறேன், இன்னமும் விளையாண்டுட்டு இருக்கியா? சும்மா எதை எந்திரிச்சு வா போலாம்.
ஏ ஒரு அரை மணி நேரம்டி.
ஒரு மணி நேரம் கிடையாது, ஒரு மணி நேரம் கிடையாது, இப்பயே கிளம்பணும் வா.
உங்க அப்பா இப்படிதான் சொல்லுவாரு, உடனே வீட்டுக்கு வா அப்படின்னு. அரை மணி நேரம் லேட்டா பண்ணி வச்சுக்கோ, அவரே கடை கிளம்பிடுவாரு.
ஏய் இங்கேயே தேடிட்டு வந்துட்டு வரா.
அம்மா இங்க இருக்கிற இடம் தான் தெரியாதே.
ஏய் விளையாடாதடா, ஒழுங்கு மரியாதை எந்திரிச்சு வந்துரு. மேல ஏதாவது பேசினேன் அவ்வளோதான், நானே கிளம்பி போயிருவேன் பாத்துக்கோ.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாம், இரு நானும் வரேன்.
வா போலாம்.
சரி, எனக்கு இதுக்கு மட்டும் பதில் சொல்லிட்டு போ.
என்னடா?
இப்ப நம்ம எப்ப மீட் பண்ணலாம்?
பார்க்கலாம்டா.
நிறைய பார்க்கலாங்கிற. இந்த தடவை உன்கிட்ட நிறைய பேசணும், நிறைய ஷேர் பண்ணணும்னு இருந்தேன். அதுங்காட்டி நீ விட்டுட்டு போறியே.
பார்த்துக்கலாம் விடுடா, வா போலாம்.
நீ போடி, எனக்கு கஷ்டமா இருக்கு.
சரி அப்ப நான் போறேன், நீ இருந்துட்டு வா.
இரு வந்து தொலைக்கிறேன், வந்து உன் வீட்லயே வந்து இறக்கி விடுறேன்.
எப்படியே வந்து விடு என்னைய. எனக்கே பயமா இருக்கு, வீட்டில் போய் அப்பா என்ன சொல்ல போறாரோ தெரியல எனக்கு.
பாத்துக்கலாம் விடுறி, கவலைப்படாத.
எனக்கு என்னப்பா, நான் தானே போய் திட்டு வாங்க போறேன்.
விடு பேசிக்கலாம்.
அம்மா நாளைக்கு ஊருக்கு போறேன், நீ கூட வாமா. ஏ தனியா இருந்து கஷ்டப்படுறதுக்கு உன் கூட வந்துடலாம், நீயும் பாத்துக்கலாம் விடு. என்னம்மா பாத்துக்கலாங்கிற? மாப்பிள்ள வீட்ல இருந்தே சொல்லி அனுப்புனாரு, அம்மாவே வர சொல்லுன்னு. நீ என்னம்மா இப்படி பேசுற? உனக்கு சங்கடமா இருக்காங்க மாப்பிள்ள இருக்காருன்ட்டு? அதெல்லாம் ஒண்ணு இல்லடி. இல்ல என் மாமனார் மாமியா இருக்காங்க சங்கடமா இருக்கா? அதெல்லாம் எதுவும் இல்ல, அவங்க தான் தனியா போயிட்டாங்களே, அப்புறம் எதுக்கு பேசிட்டு இருக்க? மாப்பிள்ளைக்கு இது இஷ்டம் தான். இங்க தனியா சாப்பாடுக்கு என்ன பண்ணுவ? வயசாயிருச்சு, வேலைக்கு போயிட்டு உழைச்சு சம்பாதிச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறியா? ஆமா. என்ன நோமா? ஏமா உனக்கு என்ன வயசாகுது இந்த வேலைக்கு போற? நான் வீட்டுல உட்காந்து வெட்டியா சாப்பிட்டுட்டு இருக்கேன். நீ எங்க பாப்பா வெட்டியா சாப்பிடுற? அதுக்குதான் பிள்ளைங்க இருக்கு பாத்துட்டு இருக்க. இந்த அநாத குழந்தைக்கு யாரு இருக்கா? நானே பார்த்தாதான் உண்டு. என்னம்மா இப்படி பேசுற? அதெல்லாம் பேசுற, ஏன் நான் இல்லையா உனக்கு? வேணாம்னு துரத்தி விட்டா இப்படிதான் பேசுவியா? நான் இருக்கிறது உனக்கு தெரியவே இல்லையா? இல்லம்மா, உனக்கு எதுக்குமா கஷ்டம்? கஷ்டம் என்னோடய போட்டோம், உனக்கெல்லாம் வேண்டாம். ஒரு கஷ்டம் வந்தா அது உன்னோடதா, எனக்கு கிடையாதா? பாத்தியா இப்பயே பிரிச்சு பேசுற. அப்படி நினைக்கிறேன் நான் உன்னைய. ஏமா நீ வேற எல்லாம் பேசிட்டு இருக்காத, உன் துணிமணி சேர்த்து எடுத்து வைக்கிறேன். நாளைக்கு நீ நானும் ஜோதி மூணு பேருமே கிளம்புறோம். இப்ப இந்த வீடு என்னடி பண்ணுவ? இந்த வீட்டையும் உன் பையனுக்கு எழுதி கொடுத்துரு. இந்த வீட்டை எழுதி கொடுத்துன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான். அப்பா கல்யாண புதுசுல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த வீடு தான் வாங்கினாரு. இதை போய் உங்க அண்ணனுக்கு எழுதி கொடுக்க சொல்றியே, அப்புறம் பேசுற. இதான் சொன்ன அப்படி சொல்லுவேன். அதுக்காக அவன்ட்டு எல்லாத்தையும் கொடுத்துட முடியுமா? என்ன பண்ணுவான்? இது ஓட்டு வீடா இருக்குன்னு இடிச்சிட்டு புது வீடு கட்டுவான். ஆமா அப்படிதான் பண்ணோம். அப்புறம் எப்படி இந்த வீட்டை விட்டு நான் வர முடியும்? இப்ப வரலங்கிற, இங்கே தான் இருப்பேங்கிற, கஷ்டப்பட்டு சாப்பிடணுங்கிற, அப்படிதானே? ஆ ஆமா. அப்பா இந்த உலகத்தை விட்டு போனாலும் எனக்கு துணையா இருப்பாரு, வேற யாரும் எனக்கு வேண்டாம். என்னையும் வேண்டாங்கிற, அப்படிதானே? உன் மாவன் இப்படி பேசுறதுனால உன் மாவளையும் ஒதுக்குறேன்னு நினைக்கிற. போமா, உன்னோட இது நல்லா புரிஞ்சு போச்சு எனக்கு. இதுக்கு மேல உன் இஷ்டம், நீ வரந்தா வா, விளாட்டி போ. மாப்பிள்ள சொல்லி அமிச்சாரு, வரும்போது அத்தையும் கூட்டிட்டு வா, இங்கே இருந்துட்டு போட்டோம், யாருக்கு எந்த கஷ்டமும் இல்லன்ட்டு. எவ்வளவு வாட்டி எடுத்து சொன்னேன், நீ புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற. ஒரு நாள் இருக்கு, நல்லா யோசிச்சு சொல்லு. ஆமா சரி அம்மா, உனக்கு என்னடி வந்துச்சு? ஏன் இப்படி மூஞ்சி சோகமா வச்சிருக்க? இப்பதான் உங்க அம்மாச்சிட்ட பேசி சரி வரலான்னு பார்த்தா அது ஒத்து வர மாட்டேங்குது. அடுத்து நீ ஏன் மூஞ்சி எப்படி வச்சிருக்க? என்னாச்சு உனக்கு? நீ சொல்ல விடுமா. அக்கா இப்பதான் ஃபோன் பேசினா. அப்படியா? என்ன சொன்னா? நம்ம அப்பா கிட்ட மாமா எல்லா விஷயத்தையும் ஃபோன் பண்ணி சொல்லிட்டாராம். என்னடி சொல்ற? ஆமாமா. சுவாதி என்னதான் சொன்னா? அப்புறம் அப்பா கிட்ட ஏதோ உளறிப்பாப்ல இருக்கு. போச்சு. சொல்றது முழுமையா கேளுமா. அப்புறம் என்னாச்சு ஏதாச்சும் கேட்டிருப்பாரு போல இருக்கு அப்பா. அப்புறம் அக்கா பயந்துட்டு எல்லாத்தையும் சொல்லாம சும்மா ஏதோ கொஞ்சம் விஷயத்த சொல்லியிருக்கும் போல இருக்கு. சரி, அதுக்கப்புறம் விட்டுட்டா. திடீர்னு மாமா நேத்து ஃபோன் பண்ணி அப்பாக்கு எல்லா விஷயத்தையும் சொல்லிருச்சான். அக்காவே இப்பதாம்மா ஃபோன் பண்ணி சொல்றா. பாவம் அக்கா அங்கதான் தனியா மாட்டிக்கிட்டா. அக்கா ஸ்பெஷல் கிளாஸ் இருப்பா போல இருக்கு. அப்பா வேற அக்காக்கு ஃபோன் பண்ணி நீ எங்க இருக்க, உடனே வீட்டுக்கு வா, உன்கிட்ட நான் பேசணும்னு சொல்றானா. என்னடா சொல்ற? அதனால அக்கா பயந்துட்டே என்கிட்ட சொன்ன விஷயத்த, இல்ல நாளைக்கே வந்துருங்கடி அப்படின்னா அம்மா உங்ககிட்ட சொல்லான்ட்டு. என்னடி சொல்ற? உங்க அப்பா எம்டனு தாம் தும்னு குதிப்பாரடி. என்னமோ நினைச்சேன், என்ன உங்க அப்பா போனே பண்ணலையே, சரி வேலையா இருப்பா நினைச்சேன். மேல கோபத்துல தான் பேசலையோ. அப்பயே சொன்னேன், கேட்டீங்களா ரெண்டு பேரும்? போவாதீங்க போவாதீங்கன்னு. அது உங்களுக்கே ஆப்போச்சிருச்சா? அண்ணன் இருக்க முடியாம போன் பண்ணி சொல்லி போட்டான். இப்ப என்ன பண்றது? அதான் என்னன்னு தெரியல மாச்சி. அங்க மொத்தம் அப்பாக்கு எல்லாம் உண்மையே தெரிஞ்சு போச்சு. இப்ப அக்கா தான் மாட்டிக்கிட்டா. மாடி நீ இப்பயே கிளம்பி போமா ஊருக்கு. என்னம்மா சொல்ற? கோபத்துல சுவாதி பாப்பா அடிச்சாலும் அடிச்சிருவாரு. ஏம்மா கிளம்பு ஊருக்கு போமா, நான் பாத்துக்கிறேன். நீயும் வாமா ஊருக்கு. எமாச்சியோ வா ஊருக்கு போலாம். என்ன என்ன பண்ற? நான் வரல. பாத்தியா, நான் வரங்காட்டி அங்க பிரச்சனை ஆயிடுச்சு. நான் வந்தேன்னா இன்னும் பிரச்சனை ஆயிரும். நீங்க கிளம்புங்க. நான் கிளம்பட்டுமா? தம்பி போமான்னு தான் சொல்றேன். சரி நான் போயிட்டு வரேம்மா. பாப்பா வேற தனியா மாட்டிக்கிட்டா. அப்பா என்ன சொல்ல போறாரோ தெரியல. எனக்கு தான் பயமா இருக்கு. மனசு திக்கு திக்குன்னு அடிச்சுக்குது. சரி கிளம்புமா. ஆ இருமா வரேன். மாச்சி வா மாச்சி போலாம் வீட்டுக்கு. நான் வரலடா, இன்னும் நாளைக்கு அம்மாச்சி வரேன். அம்மாச்சி இங்க வேலையெல்லாம் பார்த்தாச்சு. ஆமா உன் வயசுக்கு வேலை செய்வ போ. அம்மா இதுல பத்து ரூபா காசு இருக்குமா, இந்தா வச்சுக்கோ. அது பத்தாயிரமா? அதெல்லாம் எனக்கு வேண்டாம். ஆ உன் மாப்பிள்ள தான் கொடுத்து அனுப்புனாரு. அத்தை வரதான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துரு, இல்லைன்னா அந்த காசை கொடுத்துருவா அப்படின்னாரு. எனக்கு வேண்டாமா. இப்ப இந்த பணத்தை வாங்குறியா இல்லையா? நீ வீட்டுக்கும் வர மாட்டேங்கிற, பணத்தையும் வாங்க மாட்டேங்கிற, என்னதான் நினைச்சிட்டு இருக்க நீ? உண்மை மவனே நினைக்காதம்மா, உன் மவளும் நான் இருக்கேன்மா, சரியா? நீ மதிக்காத, ஏன்னு கண்டுக்காத மவனை மட்டும் நினைச்சிட்டு இருப்ப. அவளை மறந்துட்ட போல இருக்கு. அதனால எது கொடுத்தாலும் வேணாங்கிற, எங்க கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற. பணத்தை ஒழுங்கா புடியாமா வச்சுக்கோ. சரி. ஆ இப்ப எப்படி வாங்கினியாக்கும்? சரி நான் பாத்துக்கிறேன், நீ கிளம்புமா வீட்டுக்கு. சரி நான் கிளம்புறேன். அப்பவே படிச்சு படிச்சு சொன்னேன் உன்கிட்ட, உங்க அக்காட்ட எதுவும் சொல்லாதடி, அவ பாட்டுக்கு உழையிடுவாங்க அப்பாட்ட அப்படின்னு. கேட்டியா நீ? உங்க அண்ணன் சொல்லிதான் அப்பா பேசுது, சரியா? அக்கா எதுவுமே சொல்லல. பாட்டு அக்காவை திட்டாத, என்னையும் திட்டாத. சரி போ கிளம்பலாம். எல்லாம் எடுத்து வை, கிளம்ப வேண்டியதா பஸ்ஸுக்கு. ஆ சரிம்மா.
இன்னைக்கு வரட்டும் சுவாதி, அவளுக்கு இருக்கு. என்கிட்ட ஒண்ணுமே சொல்லல, எல்லாத்தையும் மறைச்சிட்டு ஒண்ணும் இல்லப்பா ஒண்ணு இல்லப்பான்னு நடிக்கிறாளா? சுதாட்ட வீட்டுக்கு போது எவ்வளவு படிச்சு சொன்னேன், உங்க அண்ணன் வீட்டுக்கு போவாதடி போவாதடி எதுவும் கேட்காதுன்னு. பேச்சு கேட்காம அவங்க அண்ணன் வீட்டுக்கு போனால அவளுக்கு இருக்கு. அவளுக்கு நான் போன்லாம் பண்ண மாட்டேன், நேர்ல வரட்டும், அவளுக்கு இருக்கு. அண்ணங்காரன் ஃபோன் பண்ணி கண்டமேனிக்கா என்னை திட்டுறான். உங்க அம்மா ஒழுங்கா வந்து கவனிக்க மாட்டேங்கிறான், என்னைய வந்து குறை சொல்றான். இருக்கட்டும் இருக்கட்டும், வரட்டும் எல்லாரும். வந்ததுக்கு அப்புறம் இருக்கு எல்லாருக்கும். சுதாவே சும்மா விட மாட்டேன்.
அப்பா.
வாமா வா.